மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ புத்தகத்தில் உள்ள கேள்விகளுக்கு பதில்களை புத்தகத்திலே எளிய முறையில் குறித்து நல்லா படித்து நிறைய மதிப்பெண் எடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க போகலாம். இயல் மூன்றில் பாஞ்சை வளம் செய்யுள்ள இப்போ நம்ம வந்து இதை வந்து மனப்பாட பாட்டு எதுவுமே கிடையாது. இது வந்து நம்ம ரோம லெட்டர் ஒன்று சொல்லும் பொருள் வந்து ரோம லெட்டர் ஒன்று போட்டுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய அப்படியே சொல்லும் பொருளும் எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக ரோமன் லெட்டர் ரெண்டு போட்டுக்கோங்க. அதில் முதல் கேள்வி வந்து ஊர்வலத்தின் முன்னால் டேஸ் அசைந்து வந்தது. இதுக்கு வந்து விடை வந்து இ குறில் இ வாரணம். இரண்டாவது கேள்வி, பாஞ்சாலங்குறிச்சியில் டேஸ் நாயை விரட்டும். அது வந்து அதுக்கு வந்து பதில் வந்து குறில் ஆ முயல். மூணாவது கேள்வி, மெத்தை வீடு என்று குறி குறிப்பிடப்படுவது டேஸ். அதுக்கு ஆன்சர் வந்து நெடில் ஈ மாடி வீடு. நான்காவது நான்காவது கேள்வி, பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். அதுக்கு ஆன்சர் வந்து நெடில் ஆ பூட்டும் ப்ளஸ் கதவுகள். ஐந்தாவது கேள்வி, தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தோரணம் கூட்டல் மேடை ஆ. ஆறாவது கேள்வி, வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வாசல் அலங்காரம் குறில் ஈ. அடுத்து வந்து பொருத்திக ரோம லெட்டர் மூணு போட்டுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பொக்கிஷம். பொக்கிஷத்துக்கு ஆன்சர் வந்து செல்வம். ஜாஸ்திக்கு ஆன்சர் வந்து மிகுதி. விஸ்தாரம் அதுக்கு வந்து பதில் வந்து பெரும்பரப்பு. சிங்காரம் அதுக்கு வந்து பதில் வந்து அழகு. அடுத்து குருவினா குறிச்சிக்கோங்க. குருவினா ரோம லெட்டர் ஃபோர் போட்டுக்கோங்க. அதில் வந்து முதல் கேள்வி, பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டைகளை பற்றி கூறுக. அது பக்கம் ஐம்பத்தி ஆறு. ஐம்பத்தி ஆறில் ஐம்பத்தி ஆறில் இது இருக்கு பார்த்தீங்களா, பாடலின் பொருளை இரண்டாவது பேராகிராஃபில் அந்த அந்நகரில் என்றதை அடிச்சுட்டு பாஞ்சாலங்குறிச்சியில் பல சுற்று சுற்றுகளாக கோட்டைகள் இருக்கும், அவை சூழப்பட்டவையாக மிகவும் வலிமையாக கட்டப்பட்டிருக்கும். அது வரைக்கும் குருவினா ஒன்று போட்டு குறிச்சிக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா அதில் இரண்டாவது கேள்வி, பாஞ்சாலங்குறிச்சியின் இயற்கை வளம் எத்தகையது? அதுவும் ஐம்பத்தி ஆறில் தான். ஐம்பத்தி ஆறில் இது இருக்குது பார்த்தீங்களா, பூஞ்சோலைகளும் சந்தன மர சோலைகளும் ஆறுகளும் நெல் வயல்களும் பாக்கு தோப்புகளும் அந்நாட்டிற்கு அழகு சேர்க்கும். அது வரைக்கும் கூ போட்டு ரெண்டு போட்டு குறிச்சிக்கோங்க, குருவினா ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா சிறுவினா. சிறுவினா ரோமன் லெட்டர் ஃபோர் ஃபைவ் போட்டுக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பாஞ்சாலங்குறிச்சியில் வீடுகள் எவ்வாறு இருக்கும்? பக்கம் ஐம்பத்தி ஆறு. அந்த ஐம்பத்தி ஆறில் பக்கம் ஐம்பத்தி ஆறில் இது இருக்குது பார்த்தீங்களா, வீடுகள் தோறும் மணிகளால் அழகு செய்யப்பட்ட மேடைகள் இருக்கும். வீடுகள் எல்லாம் மதில்களால் சூழப்பட்ட மாடி வீடுகளாக இருக்கும். வீட்டு கதவுகள் மிகவுமே நேர்த்தியாகவும் வீடுகள் செல்வம் நிறைந்ததாகவும் இருக்கும். அந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே சி ஒன்று போட்டுக்கோங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி பார்த்தோம்னா, பாஞ்சாலங்குறிச்சியின் வீரத்துக்கு சான்றாகும் நிகழ்வுகள் பற்றி எழுதுக. அது ஐம்பத்தி ஆறு பக்கம். ஐம்பத்தி ஆறில் இதற்கு இதற்கு பாருங்கள் அந்த பேராகிராஃபு. வீரம் மிகுந்த நாடாகிய பாஞ்சாலங்குறிச்சியில் உள்ள முயலானது தன்னை பிடிக்க வரும் வேட்டை நாயை எதிர்த்து விரட்டிவிடும். பசுவும் புலியும் நீர்நிலையின் ஒரே துறையில் நின்று பால் போன்ற தண்ணீரை குடிக்கும். அந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே சி போட்டு ரெண்டு போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா சிந்தனை வேணா ரோமன் லெட்டர் சிக்ஸ் போட்டுக்கோங்க. அதில் கேள்வி பார்த்தோம்னா நாட்டுப்புற கதை பாடல்களில் கட்டபொம்மன் பெரிதும் புகழப்பட காரணம் என்ன? அதுக்கு வந்து ஆன்சர் நம்மளே சிந்திச்சு எழுதணும். நான் இது எழுதியிருக்க பாருங்க. கட்டபொம்மன் வீரம் நிறைந்தவர், அஞ்சா நெஞ்சம் கொண்டவர். ஆங்கிலேய உயர் அதிகாரிகளை நேருக்கு நேராக தன் நாட்டு உரிமைக்காக எதிர்த்தவர். இதனால் மக்கள் மனதில் இடம் பிடித்திருந்தார். இவ்வளோதாங்க முடிஞ்சது. நம்ம அடுத்த லெசன் பார்க்கலாங்க.